ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காக தான் நம்மளாம் ஈகலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடியோ லான்ச் கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் வேறு ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னு மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான் சொல்லியிருந்தார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில். ஸோ இதனால் அன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் தான் அது. ஸோ அப்போ ஆடியோ லான்ச் கிடையாதா ப்ரோ அப்படின்னு மாதிரி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட் வச்சுட்டு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறமா ஒரு 2-3 நாள் கழிச்சு ஆகஸ்ட் 5, ஆகஸ்ட் 8 இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதின்னு சொல்லிட்டு அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடத்த அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவமாக இருக்க போகுது. ஸோ ரெண்டு ஈவெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு ஈவெண்ட்டில் கண்டிப்பாக தலைவர் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ தலைவர் அவருடைய ஸ்பீச் அப்படின்றது இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ப்ராப்பராக அனௌன்ஸ்மெண்ட் வந்துன்னா சன் பிக்சர்ஸ் கொடுக்கல. ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி கூலி அன்லிஸ்டட் அப்படின்ற மாதிரி தலைப்பு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ட்ரைலர் லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா நேரு உள் விளையாட்டு அரங்கில் தான் நடக்க போகிறதா அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய பேர் தான் கூடுவாங்க. கூடி சீக்கிரமாக நெக்ஸ்ட் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் அதை அப்டேட் பண்ணுறேன். செகண்ட் பா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்தை வந்து ஆடியோ லான்ச் கிடையாது. So trailer launch event first வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் எதனா வைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கன்வர்ஸாக பண்ணுங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஒரு ஆடியோ லான்ச் ட்ரைலர் ஈவெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது கன்வர்ஸாக பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.